Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகா பெரியவா மகிமையில் மகா பெரியவா ஒரு பக்தருக்கு நற்கதி அடைய தினமும் பாராயணம் பண்ண சொன்ன ஸ்லோகத்தை பொருளுடன் தெரிந்து கொள்ளலாம். அனாயசேன மரணம் வினா தைன்யேன ஜீவனம் தேகிமே கிருபயா சம்போ துவயி பக்திம் அச்சலம். இதனுடைய பொருள், அனாசையேன மரணம் அப்படியென்றால் சிவபெருமானே எனக்கு வலியற்ற அமைதியான மரணத்தையும், வினாதைன்யேன ஜீவனம் என்றால் எனது அடிப்படை தேவைகளுக்காக எந்த பிரச்சனையும் அல்லது பிறரை சார்ந்திருக்காத வாழ்க்கையையும், துவயி பக்தி அச்சஞ்சலம் என்றால் நிலையான பக்தி நிறைந்த வாழ்க்கையையும் எனக்கு வழங்குவாயாக என்று பொருள். ஓ சிவபெருமானே, எனக்கு வலியற்ற அமைதியான மரணத்தையும் எனது அடிப்படை தேவைகளுக்காக எந்த பிரச்சனையும் இல்லாத வாழ்க்கையையும் என் ஆத்மா இந்த உடலை விட்டு வெளியேறும்போது நான் நினைவில் கொள்ள வேண்டும். தேகாந்தே தவ சாநித்தியம் என்றால் கஷ்டங்கள் இல்லாத வாழ்க்கை, அமைதியான முடிவு மற்றும் உனக்கான பக்தி நிரம்பிய பயணம். இந்த பிரார்த்தனையில் இதுவே விரும்பப்படுகிறது. சிவபெருமானே, கருணையுடன் மூன்று விருப்பங்களை எனக்கு வழங்குங்கள். வலியற்ற அமைதியான பிரச்சனை இல்லா மரணம், எனது அடிப்படை தேவைகளுக்கு பற்றாக்குறை இல்லாத வாழ்க்கை, அதாவது நான் உயிருடன் இருக்கும் வரை நான் பிச்சை எடுக்க தேவையில்லாத ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய கண்ணியத்தை எனக்கு வழங்குங்கள். மற்றவர்களிடமிருந்து ஆதாரங்கள் என் வாழ்க்கையில் எனக்கு உண்மையிலேயே தேவைப்படும் போது போதுமானதாக இருக்கட்டும். உங்கள் மீது அசைக்க முடியாத பக்தி நிறைந்த ஒரு வாழ்க்கை என் ஆத்மா இந்த உடலை விட்டு வெளியேறும்போது நான் உன்னை மட்டுமே நினைவில் கொள்ள வேண்டும் என்ற பொருளுடைய இந்த ஸ்லோகத்தை தினமும் எல்லா ஸ்லோகங்களும் பாராயணம் சொல்லி முடித்ததும் இந்த ஸ்லோகத்தை சொல்லி பிரார்த்தித்தால் நற்கதி அடையலாம் என்ற நம்பிக்கையில் இந்த ஸ்லோகத்தை சொல்லலாம். இதுபோல மகா பெரியவா நமக்கு அருளிய முக்கியமான ஸ்லோகங்களையும் அருளுரைகளையும் நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர.
ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம்.